அளவு சுருக்கங்கள் இல்லை, ஆனாலும் வர துவங்குது. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, இந்த தேங்காய் எண்ணெய், பதப்படுத்தப்பட்ட சுத்தமான தேங்காய் எண்ணெய், இந்த தேங்காய் எண்ணெயை எடுத்து நன்றாக உள்ளங்கையில் வச்சு தேய்ச்சி இந்த முடி கொட்டுற இடங்கள்ல எல்லாம் நன்றாக தேய்க்க வேண்டும். நன்றாக தேய்த்து காலையில் எழும்பி முகம் கழுவி பிறகு இந்த எண்ணெயை முகத்தின் எல்லா பக்கங்களும் அழுத்தி தேய்க்கணும். தாடி, மீசை எல்லாம் அழுத்தி தேய்ச்சிங்கன்னால் கை எல்லாம் உடம்புக்கும் தேய்க்கலாம். உடம்பையும் ஒரு நாள் இப்போ சனி நீராடு என்று சொல்லுவோம் இல்லையா, அப்படின்றைக்கு சனிக்கிழமை நன்றாக தேய்த்து காதுக்குள்ளே எல்லாம் இந்த இப்படி இந்த காதெல்லாம் இப்படி நல்லா தேய்க்க வேணும். காதுக்குள்ளே எல்லாம் தேய்க்க வேணும். கண் வேற ஒன்றும் வாங்க தேவையில்லை. நீங்கள் ஆயில் அது இது கெமிக்கல் கலந்தது ஒன்றும் வாங்க தேவையில்லை. தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய் பாருங்க, தேய்ச்சி கொண்டு வந்தீங்கன்னா சுருக்கங்கள் ஒன்றும் விழாது. இந்த சுருக்கங்களெல்லாம் எடுபடும், மிக விரைவாக எடுபடும். உங்களோட முகம் வந்து நல்ல இதில் எல்லாம் 65 வயதில் இது போதும். என்ன இது நல்ல தரமாக தான் இருக்கு. இப்போ இதை வந்து நீங்கள் வாரம் ஒரு முறை, எங்களுக்கு நேரம் கிடைக்கிறதில்லை, வாரம் ஒரு முறை நாங்கள் செய்வதால் உங்களுடைய ரோமம் நல்லா இங்கே அடர்த்தியாக இருக்கும். இதெல்லாம் முடி அதிகமாக கொட்டுப்படாது. கொட்டுப்படுற முடியும் விட்டிங்கன்னா நிறைய கொட்டுப்படும். அப்போ இதை செய்து கொண்டு வந்தீங்கன்னா இதிலெல்லாம் முடி வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இருந்தாலும் கொட்டிப்பட்டுட்டுன்னு கவலைப்படாமல் தேய்ச்சி கொண்டே வரணும். இந்த குறிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஒரு ஆதரவு தாங்க.
இது புகைத்தால் இதெல்லாம் கருப்பாகும். நான் புகைப்பதில்லை, மது அருந்துவதில்லை. அதுவும் ஒரு காரணம். உடலில் நல்ல தோல் நன்றாக இருக்கணுமெண்டா புகைக்கக்கூடாது, மது அருந்தக்கூடாது, ஆரோக்கியமாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.